நீங்க மேனேஜரா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
Your husband has completed his M A, no?
Yeah.
Why is not working?
He was looking after his land. I only forced him to apply for this job.
Selvi, in which college he has finished his degree?
அவரையும் கேளு.
நான் வேணா வெளியே போய் இருக்கட்டுமா?
உட்காருங்க. அவ கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. ஆமா, எந்த காலேஜ்ல படிச்சீங்க?
வந்து வந்து college,
Saint Joseph College.
Joe Joe ஆமா,
Reverend Father Sousa தானே உங்க பிரின்சிபால்?
அவரே வச்சுக்கங்களேன்.
Your husband is very funny.
என்ன உங்க பண்ணி கிண்ணின்னு திட்டுறாங்க?
M A ல நீங்க எக்கனாமிக்ஸா ஹிஸ்டரியா?
ஆமா, நான் காலேஜுக்கு ஹிஸ்டரி போட்ட சொக்கா தான் போட்டு போவேன்.
போதும் உங்க விளையாட்டு. சர்டிபிகேட் கொடுங்க.
சர்டிபிகேட்?
எஸ்.
எங்க வந்த இடத்துல உட்காருங்க.
செல்வி, என்ன மன்னிச்சிரு. இதுக்கு மேலேயும் நான் பொய் சொல்ல விரும்பல. நீ எப்படி படிக்காதன்னு சொல்லி என்ன கல்யாணம் பண்ணியோ அதே மாதிரி நான் எம்ஏ படிச்சதா பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி.
I am sorry செல்வி, உன்னை விட படிப்புல ஒரு படி குறைஞ்சவரை கூட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன நீ ஒண்ணுமே படிக்காதவரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க. அதாண்டி விதி.
I am sorry, நான் வரேன்.
நாட்டுல என்னென்னமோ ஏமாத்து வேலைகள்லாம் நடக்குதப்பா.
ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தானே செய்வான். ஏன்பா பியூனு, உனக்கு எப்ப கல்யாணம்?
நானும் ஒரு பிஏ படிச்ச பொண்ணா பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குதே.
அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குமா?
செல்வி, நான் சொல்றத கேளு.
இன்னும் கேக்குறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டீங்க.
துரோகமா? நானா? சூதாடினா, கல்லு குடிச்சனா, இல்ல எவள்கிட்டயாவது கள்ள தொடர்பு வச்சிருந்தனா?
அதெல்லாம் கெட்ட பழக்கம், திருத்திக்கலாம். ஆனா படிச்சவரு பட்டதாரின்னு பொய் சொல்லி என்ன ஏமாத்தி மோசம் பண்ணிட்டீங்களே.
அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் செல்வி. அது கூட நான் காரணம் இல்ல, எங்க அம்மா தான்.
யார் காரணமா இருந்தா என்ன? நீங்க படிக்காத முட்டாள் தானே.
முட்டாளா? படிக்கலன்னா என்னடி? இன்னைக்கு படிக்காத முன்னாடி தாண்டி உங்களை மாதிரி படிச்சு பட்டை வாங்கினவங்க சலாம் போட்டு நிக்கிறாங்க. அடியே, படிப்புங்கிறது பகுத்தறிவை வளர்த்துக்கிறதுக்கே தவிர படிக்காதவங்களை பார்த்து முட்டாள்னு சொல்றதுக்கு இல்ல.
உண்மையை சொன்னா கோவம் பொத்திட்டு வருதோ? Uneducated brute. முழுசா திட்டுறதுக்குள்ள எங்க போய் தொலைஞ்சாரோ?
இங்க தாண்டி இருக்கேன். திட்டுறியா? திட்டு. உங்களை மாதிரி பொம்பளைங்க படிச்ச படிப்பு எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, புருஷங்களை திட்டுறதுக்கு ரொம்ப நல்லா பயன்படுது. கடைசி என்ன சொல்ற?
என்ன மறந்துடுங்கன்னு சொல்றேன்.
செல்வி, நீந்த மறந்து போச்சுன்னா மீன் செத்து போகும், காய்ச்ச பல்லனா பால் கெட்டு போகும், கூச்ச பல்லனா ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சு போகும். இந்த பாரு, கால் மணி நேரத்துக்கு ஒரு பொண்டாட்டியை மாத்திரம் வந்தாண்டி பட்டணத்தான், கட்டையில போற வரைக்கும் ஒரே பொண்டாட்டியோட வாழ்ற வந்தாண்டி பட்டி காட்டா. இந்த பட்டி காட்டானுக்கு மானம் தான் முக்கியம்.
மானம்?
ஆமா, பட்டணத்துல ஒரு பொண்ணு புருஷனை விட்டு ஓடி போயிட்டா ஓடுகாலி ஓடிட்டான்னு கிண்டல் பண்ணுவாங்க. இங்க அப்படி இல்ல. பாவி புருஷங்கார என்ன கொடுமைப்படுத்தினானோ அப்பாவி பொண்ணு ஓடி போயிட்டான்னு பரிதாபப்படுவாங்க. பட்டணத்துல பொம்பளைங்க விளையாட்டு பொம்மை, இங்க தெய்வம். அதான் உண்மை.
நீங்க உண்மையிலேயே எங்களை தெய்வமா மதிக்கிறதா இருந்தா நாங்க கல்லு இல்ல, எங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிறேன் செல்வி, புரிஞ்சுக்கிறேன். நான் மீன் மாதிரி படிப்பு இல்லைங்கிற கடல்ல மட்டும்தான் என்னால நீந்த முடியும். ஆனா நீ தவளை மாதிரி படிப்புங்கிற நிலத்திலையும் வாழ முடியும், படிப்பு இல்லைங்கிற தண்ணியிலையும் வாழ முடியும்.
அதுக்காக அந்த கடல்ல விழுந்து சாக நான் தயாரா இல்ல.
அடியான் பொண்டாட்டிய புருஷங்களுக்காக சாகறத தாண்டி பொம்பளைங்களுக்கே பெருமை இருக்கு.
அந்த பெருமை எனக்கு தேவையில்லை. காலமெல்லாம் படிக்காத ஒருத்தரோட அடிமையா வாழ நான் தயாரா இல்ல.
வாழ்ந்துதான் ஆகணும். காலை பிடிக்கிற அடிமையா அல்ல, களத்து மேட்டுக்கு கஞ்சியும் கருவாடும் கொண்டு வர்ற பொண்டாட்டியா.
நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன்னா உங்க மானமே போயிடும். அதுக்காக தானே என்ன உங்க பொண்டாட்டியா வாழ சொல்றீங்க? வாழ்றேன், வாழ்ந்தே உங்க மானத்தை வாங்குறேன்.
அடிய பட்டணத்து பச்சைக்கிளிய சவாலா விடுற விடுறி. ஆம்பளைங்கள்ட்ட சவால் விட்டு பொம்பளைங்க ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. சக்தி இல்ல சக்தி, உலகத்துக்கே சக்தியை கொடுக்கிற பராசக்தி அவளே பரமசிவன்ட்ட தோத்து போயிட்டா.
அது புராணம்.
புராணம் மட்டும் இல்ல, தத்துவம். புரிஞ்சுக்க. புருஷனுக்கு சமமா சக்தி எப்படி எல்லாமா ஆடி பார்த்தா கடைசியில சிவன் காலை தூக்கி தலையில வச்ச உடனே அவளே ஆடி போயிட்டா. பொம்பளைங்க நீங்க ஒரு எல்லை வரைக்கும் தாண்டி ஆட முடியும், ஆம்பளைங்க நாங்க அந்த எல்லையை தாண்டியும் ஆடுவோம்.
இப்ப நான் சொல்றேன், நீங்களே உங்க வாயால என்ன உங்க வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு போயிடுன்னு நான் சொல்ல வைக்கிறேன்.
அடியே சவாலா விடுற, நான் சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நீ படிச்ச படிப்பையும் என் கால்ல விழ வைக்கல, நான் இந்த தமிழ் மண்ணில் பிறந்தவன் இல்லடி. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நீ படிச்ச படிப்பையும் என் கால்ல விழ வைக்கல, நான் இந்த தமிழ் மண்ணில் பிறந்தவன் இல்லடி. செல்வி,
என்ன
என் மேலதான் உனக்கு கோவம், சாப்பாட்டு மேல என்ன கோவம்? சாப்பிடு.
இந்த நாய் சோறு எனக்கு வேண்டாம்.
நாய் சோறா?
என்ன பாசத்தோட கொண்டு வந்து கொட்டுறீங்க? நீங்க தாலி கட்டினதுனால கொட்டுறீங்க.
செல்வி, உன்ன மாதிரி நானும் கைதட்டி சொல்ல முடியும். சாப்பாடு இருக்கே கொட்டிடும்ல, சொன்னா கேளு, சாப்பிடுமா.
பொய் சொன்ன உங்க வீட்டுல போஜனம் சாப்பிட்டா ஜீரணம் கூட ஆகாது. எனக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
செல்வி, நீ எத்தனை நாளைக்கு தான் உண்ணாவிரதம் இருக்க போற?
ஏ தொண்ணூறு நாள் இல்ல, நூறு நாள் உண்ணாவிரதம் இருப்ப. உங்களுக்கு என்ன?
நூறு நாளா? அரசியல் கட்சியில இருக்க வேண்டியவ அடியனுக்கு பொண்டாட்டியா வந்து சேர்ந்துட்ட. பரவாயில்ல, சாப்பிடு.
எனக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். இப்ப நீங்க போக போறீங்களா இல்லையா? போங்க.
நீ சொன்னா கேட்க மாட்ட, பட்டா தான் தெரியும்.
கொஞ்சம் இருங்க, போங்க போங்களே.
என்ன பார்த்த?
சாப்பாடு கொண்டு வந்துட்டாரா? சாப்பாடு உப்பு இல்ல, தயிர் இல்ல, ஒண்ணு இல்ல. யாருக்கு வேணும் இந்த சாப்பாடு? வயிறு என்னமோ பண்ணுதே, பசிக்குது போல இருக்கு. காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல. அவர்கிட்ட ஏற்கனவே வீட்டுல வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்ப என்ன பண்றது?
பழைய சோறா இருந்தாலும் பசியில ருசியாவே இருக்கு.
சபாஷ். ம், என்ன பேச மாட்டேங்கிற? வாயில என்ன கொலக்கட்டையா? இல்லையா? பின்னாடி என்ன வச்சிருக்கோண்டா? சோறு. அட, பசியில நாய் சோறு பால் சோறு ஆயிருச்சா?
நீங்க கை தட்டி கிண்டல் பண்ணீங்கன்னா எனக்கு சோறு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடுனா முடியாது.
முடியாது முடியாது
சாப்பிட போறியா இல்லையா?
வேண்டாம்.
இப்ப நான் கையில வச்ச கத்திய என் கழுத்துல வச்சு உன்னை விதவையாக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்ப நீ சாப்பிட போறியா இல்லையா?
என்ன பயமுறுத்துறீங்களா? சரி சரி, ஒண்ணும் பண்ணி தொலைக்காதீங்க, நான் தின்னு தொலைக்கிறேன்.
என்ன மறுபடியும் ஸ்ட்ரைக்கா?
உப்பு எல்லாம் ஒண்ணு இல்ல, யார் சாப்பிடுவா?
அப்படியா?
ஐயோ, ஏன் இவ்வளவு உப்பு போட்டீங்க?
இல்ல, கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சி இருக்கட்டும் தான்.
ஆமா, பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
சாப்பிடு. என்னது, நம்ம காயத்துக்கு மருதானிய மருந்தா வச்சிருக்காங்க? யாரு?
மருதாணி நம்ம கையில நல்லாதான் சிவந்திருக்கு.
ஓஹோ, நீதானா? வர்ற செல்வி, என்ன கையெல்லாம் செவந்திருக்கு? மருதாணி வச்சுக்கிட்டியா?
மருதாணி வச்சிருப்பேன், வச்சிருக்க மாட்டேன். அதை கேட்க நீங்க யாரு? நல்ல ஆளு, பேச வந்துட்டாராம் பேச்சு.
பாத்து போடு, வைக்கல் உடஞ்சிர போகுது. ம், பாசம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு, அதான் மருதாணி வச்சு விட்டுருக்கா. என்ன இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
மல்லீஸ்வரி, உனக்கு ஒரு கதை தெரியுமா? கதையா? சொல்லு சொல்லு சொல்லு. அங்கே இரு, ஒத்தரம் குடுத்துக்கிட்டே கேளு. ஒரு பாம்பு ஊர்ல உள்ள ஜனங்களை எல்லாம் கடிச்சுக்கிட்டே இருந்ததாம். அதை பார்த்து பயந்த ஜனங்க ஒரு முனிவர் கிட்ட போய் முறையிட்டாங்களாம். உடனே அந்த முனிவர் அந்த பாம்பை பார்த்து, இனிமே நீ யாரையும் கடிக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு யாத்திரைக்கு போயிட்டாரா. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முனிவர் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பாம்பு குத்துயிரும் கொலையுருமா கிடந்ததா. அதுகிட்ட அந்த முனிவர் என்ன ஆச்சுன்னு கேட்டாரா. உடனே அந்த பாம்பு சொல்லிச்சா, உங்களை கொடுத்த சத்தியத்தை கட்டுப்பட்டதா நான் யாரையுமே கடிக்காம இருந்தேன், அதுக்கு இந்த ஜனங்க எல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சு இப்படி போட்டுட்டாங்கன்னு சொல்லிச்சா. அதுக்கு அந்த முனிவர், ஏ முட்டாள் பாம்பே, உன்னை நான் மத்தவங்களை கடிக்காதேன்னு சொன்னேனே தவிர உன்னை துன்புறுத்துறவங்களை சீறி பாயாதேன்னு சொன்னேனா அப்படின்னு கேட்டாரா. என்ன இந்த கதை புரிஞ்சுதா?
ஒழுங்கா மரியாதையா அவங்க அவங்க பொட்டி கொண்டாந்து இங்க வைங்க, நான் பார்க்கணும்.
என்ன அது நாம?
உங்க அப்பன் உன் தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது இத சீதனமா கொடுத்து பத்திரமா வச்சுக்குங்கன்னா இன்னைக்கு தான் திறந்து பாக்குறேன்.
என் அப்பவே திறந்து பார்க்க வேண்டியதானே?
இன்னைக்கு திறந்து பார்த்திருந்தாலும் இதே நாம தான் இருக்கும்.
எங்க அப்பன் போட்ட நாமம் அப்பனே வெங்கடாஜலபதி.
ஆமா, பெரிய கோயில் கட்டி வச்சிருக்காரு, கும்பிடுறாரு.
இந்தாங்க என் பெட்டி.
அதையும் திறந்து பாருங்க, திருநூறு இருக்க போகுது.
சாவி. அட்டிக.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா? எனக்கு அப்பவே தெரியும் இவதான் திருடி இருப்பான்னு. பொய் சொல்லி வந்தவளாச்சே, இப்ப திருடவும் ஆரம்பிச்சா. அடியம்மா செல்வி, உங்க அப்பன் பத்து பவன் நகைதான் போட்டு அனுப்பிச்சான். அதுவும் ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு தெரியல. நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அடிக்கையும் அடிச்சுட்டு போலாம்னு பாத்தியாடி.
ஏம்மா செல்வி, அவ பேசிக்கிட்டே இருக்கா, நீ சும்மாவே இருக்கியம்மா. அந்த அட்டிகை உன் பொட்டிக்கல எப்படி வந்துச்சு?
அதுக்கு கால் மாசம் வந்துருச்சு போல இருக்கு. இனிமே இந்த திருட்டு நாயே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. போடி.
இந்த வார்த்தையை உங்க புள்ள வந்து சொல்லட்டும், நான் போறேன்.
என்ன தாங்க ஒரே கலாட்டா?
டேய் மதி, உன் அருமை veetukaari என்னுடைய அடிக்கை திருடிட்டாடா.
இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
அம்மாவே திருடி இருக்கலாங்கிறியா?
யார் விட்டாங்க யார் பாத்துட்டு?
பின்ன எப்படி அவ பொட்டிக்குள்ள வந்துச்சு?
அப்படி கேளுமா. இவ சிநேகிதி கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னா இவ வெறுங்கழுத்தோட போனா உன் கௌரவம் தானே குறைஞ்சு போங்க.
அதனால வேற ஒரு கழுத்து வாங்கி தர்றேன்னியா?
இல்லப்பா, நகையை கேக்குறத மாடி போனேன். அம்மா நல்லா படு தூங்கிட்டு இருந்துச்சு. நகையை எடுத்து வந்து அவ பெட்டியில வச்சு நான் தானே பூட்டினேன். இந்த விவரத்தை அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே? நியாயம் நம்ம பக்கம் இருந்தாலும் வாய் பேசணும்ல.
அட்டிய சமாச்சாரம் அணு உண்டு மாதிரி வெடிக்கும் நினைச்சேன், புஷ்ஷுன்னு போயிடுச்சே.
மாமா, இருந்தாலும் அத்தைக்கு ரொம்ப அவசரம். பாவம், அக்காவை கண்டபடி திட்டாங்க.
செல்வி, நான் கூட உன்னை லேசா சந்தேகப்பட்டுட்டேன். அதனால என்ன லேசா மன்னிச்சிருமா. இந்த பொட்டியை எடுத்துட்டு போயிடுறேன்.
ஏன்பா
இனிமே ஏதாவது காணாம போனா திறந்து காமிக்கணும் பாரு, அதுக்காகத்தான்.
நீ திறக்க வேணாம், மூடியே வச்சுக்கோ.
யோ கோடாங்கி, எல்லாம் உன் தங்கச்சினால வந்த குழப்பம். யா ஆய்.
என்ன மண்ணு பாத்துக்கிட்டு இருக்க? கொண்டா நகைய.
என்ன தங்கச்சி கழுத்த ஒரு மாதிரி வச்சுட்டு போகுது? அமிர்தாஞ்சன் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
உன்னை சந்தேகப்பட்டதுக்காக உன் மாமனாரே உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. இவ்வளவு நல்லவங்களை எல்லாம் விட்டுட்டு நீ போகணும்னு நினைக்கிறியா? உன் மேல திருட்டு பழி விழுந்தா நீ இந்த வீட்டை விட்டு போயிடலான்றதுக்காக நீயே நகையை எடுத்து உன் பெட்டியில பூட்டி வச்சதை நான் பார்த்தேன். என்கிட்ட போட்ட சபதத்துல நீ ஜெயிக்கணுன்றதுக்காக போயும் போய் நீ திருடிங்கிற பட்டத்தோட வந்த வீட்டை விட்டு போகணும். வேற ஏதாவது முயற்சி பண்ணி பாரு.
ரொம்ப நல்லா நடிச்சிட்டீங்க.